அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags from AS Magnets. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆல்ரெடி ஆஃபர் போட்டிருந்தோம். JANUARY month offer வந்து போய்கிட்டு இருக்குது சிறப்பாக. அதில் வந்து பர்ச்சேஸ் பண்ண வீடியோஸ் எல்லாமே தான் வந்து ஜாயின் பண்ணி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து எல்லாமே நார்மல் wire. நம்மக்கிட்ட மிக்சிங்காகவும் வாங்குறாங்க, அப்புறம் சிங்கிள் பீஸாகவும் வந்து வாங்கிக்கிறாங்க. நார்மல்னால் நார்மல் ஃபுல்லாக அந்த மாதிரியும் வாங்கிக்கிறாங்க, இல்லை கலந்தும் வாங்கிக்கிறாங்க. நல்ல நல்ல ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். என்கொயரினாலும் எதுனாலும் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்டுக்கலாம், நாங்கள் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். பாருங்கள், இது எல்லாமே தான் வந்து இது பண்ணோம். இது ஒரே ஆர்டரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, வேறு வேறு ஆர்டராக தான் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா வீடியோஸ் இதே மாதிரி நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த ஒன் மந்த்லேயே வந்து மோஸ்ட்லி நிறையா பேர் வந்து வாங்கியிருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் மற்ற இதையும் நான் போடுறேன், நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில் நல்ல வயர் தான். ரெகுலர் கஸ்டமரும் வாங்கிக்கிறாங்க, நியூ கஸ்டமரும் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு இந்த ஒன் மந்த்லேயே வாங்கிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து அந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம வந்து ஒரு வயரில் மட்டும் நம்ம வந்து ஆஃபர் போடலை. நார்மல், அதுக்கப்புறம் மெட்டாலிக்கு, கிளாஸு, டிஸ்கோ எல்லா வயர்லையுமே நம்ம வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். இது வந்து கிளாஸ் ஒயர்ஸு. இது எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து கூடையும் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் வேணும்னா வாங்கிக்கோங்க. பீட்ஸ் எல்லாமே நம்ம வந்து சேல் பண்ணுறோம், அதுவும் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், எல்லாமே குவாலிட்டி ஒயர். நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அப்படி அதை பார்த்து தான் வந்து கஸ்டமருக்கும் நம்ம வந்து ரெஃபர் பண்ணுவோம். பாருங்கள், எல்லாமே ஷைனிங் wire. கிளாஸ்னால் நல்லா ஷைனிங்காக இருக்கும். நார்மல் இதெல்லாம் வந்து நல்லா திக்காக நல்லா பார்க்க ஸ்டிஃபாக கூட போட்டால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நிறையா வீடியோஸ் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மாதம் மாதம் வந்து நிறையா ஆஃபர்ஸும் போடுறோம். நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் அதுக்கான இது வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். இது வந்து ராஜி கருப்பு சிஸ்டர், அவங்க வந்து எப்பயுமே வந்து பல்கான ஆர்டர்ஸ் தான் எடுப்பாங்க நம்மக்கிட்ட. பாருங்கள், இது எல்லாமே வந்து அந்த சிஸ்டர் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இது வந்து ஒரு ஆர்டர் தான்.
இந்த ஒரு ஆர்டரில் இவ்வளோ இது நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks அந்த சிஸ்டருக்கு. வாங்கின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பாருங்கள், நம்ம போடுற இதுவும் வந்து கொரியரும் வந்து கரெக்டாக ரீச் ஆயிரும். பாருங்கள், பீட்ஸும் நம்மக்கிட்ட வந்து எப்பயுமே ரெகுலராக வாங்குவாங்க. நம்ம இந்த மாதிரி பாக்கெட் 100 100 கிராமாக வந்து அவங்க வந்து கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம 100 100 கிராமாக வந்து கொடுத்தாச்சு. பாருங்கள், கலர்ஸும் பாருங்கள், எல்லாமே வந்து யூனிக் கலர்ஸ் தான். குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் நம்மக்கிட்ட. Thank you friend.